வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Balaji அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம்னா, பாதகாதிபதி நன்மையே செய்ய மாட்டாரா அப்படின்னு ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் முடிகிற வரைக்கும் பாருங்கள். ஏன்னா பாதி வரைக்கும் பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் புரியாது. சரி, பாதகாதிபதினா யார், பாதகாதிபதி எப்படி கெடுப்பார், இது எல்லாமே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதுக்குண்டான வீடியோஸும் உங்களுக்கு பாதகாதிபதி எப்பொழுது எப்படி கெடுப்பார்ன்றதை Part 1 Part 2 ரெண்டுமே போட்டிருக்கேன். அண்ட் அந்த ரெண்டுத்தோடைய லிங்க்கும் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. சரி, அப்போ பாதகாதிபதி நன்மையே தரமாட்டாரா? ஏன்னா எனக்கு சமீபத்தில் கூட ஒரு சில ஜாதகங்கள் நான் பார்த்தேன். அதுலேயும் நான் சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு டவுட் இருந்தது. அண்ட் பல கமெண்ட்ஸுகளும் வருது, பாதகாதிபதி என்ன நன்மையே செய்ய மாட்டாரா, நீங்கள் மட்டும் என்ன கெடுக்கிறத மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, முதல்ல புரிதலை கொண்டு வருவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. பாதகாதிபதி அப்படின்னு வரும்பொழுது அவர் பாதக அதிபதி அப்படின்னு அர்த்தம். பாதக அதிபதி அப்படின்னா அதுதான் பாதகாதிபதி. அது போல தான் மாரக அதிபதி, மாரகாதிபதி. ஓகே, ஸோ பாதகாதிபதி மாரகாதிபதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த கடமையை செய்வதற்கு. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒவ்வொருத்தருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு என்ன எடுத்துக்கங்க, இல்லை உங்களை எடுத்துக்கங்க, இல்லை யார் வேணாலும் எடுத்துக்கங்க. நான் என்னுடைய அம்மாவுக்கு புள்ள, அம்மா பெற்றோருக்கு, அம்மா மற்றும் அப்பாவுக்கு புள்ள, என்னுடைய மனைவிக்கு நான் கணவன், என்னுடைய குழந்தைக்கு நான் தகப்பன். இப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 ரோல் நானே ப்ளே பண்ணுறேன். அதே மாதிரி என்னுடைய அண்ணனுக்கு நான் தம்பியாகவும் என்னுடைய தங்கைக்கு நான் அண்ணனாகவும் ப்ளே பண்ணுறேன். அப்போ என்ன ஆகுது, ஒரு 5 ரோல் நான் மட்டுமே ப்ளே பண்ணுறேன்னா, ஒரு மனிதனாகப்பட்ட நான் மட்டுமே ஒரு 5 ரோல் ப்ளே பண்ணுறோம். இது இல்லாமல் என்னுடைய எதிரிக்கு நான் பகைவன், நண்பனுக்கு நண்பன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி அப்படின்றவர் வந்து எதிரிக்கு பகைவன் என்ற அடிப்படையில் தான் வந்து சேரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதை புரிஞ்சுக்கிறதுக்குமே ஜோதிட ஆர்வலராக இருந்தீங்கன்னா புரியாது. சில கொஞ்சம் ஒரு கஷ்டமான டாபிக்.
இது ஏன்னா இது வந்து உயர்தர புரிதல், இது கண்டிப்பாக தேவை. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாதகாதிபதின்றது யார் அப்படின்றத ஏற்கனவே போட்டுட்டேன். சர வீட்டுக்கு, புரியுதுங்களா? சர வீட்டுக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஸ்திர வீட்டுக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். உபய வீட்டுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வருவார். நான் சொன்னது நல்லா கவனிங்க, 11ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி. அப்போது ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போம், ஒரு மிக மிக சிறிய உதாரணம். இந்த இடத்துல என்ன எல்லாருடைய கேள்வியை வந்து எப்படி வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னா, ஓ பாதகாதிபதின்றவர் என்ன நன்மையே செய்ய மாட்டாரா? அவர் நன்மை செய்த ஜாதகங்கள் ஏகப்பட்டது இருக்கு, நன்மை செய்த ஜாதகங்கள் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்றது ஒரு விவாதமாக வைக்கப்படுது. அது வந்து புரிதலின் அளவுகோல் அப்படின்றது தான் சொல்லுவேன். ஒரு உதாரணத்திற்கு சனி தான் 9ஆம் அதிபதியாகிய சனி தான் பாதகாதிபதி. ஸ்திர வீட்டுக்கு ஸ்திர லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி. அவருக்கு இன்னொரு ஒன்று இருக்குது, அவர் தான் பாக்கியாதிபதி. நான் எப்படி என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் பிள்ளையாக இருக்கேனோ, என்னுடைய மனைவிக்கு கணவனாக இருக்கேனோ, அந்த மாதிரி 9ஆம் வீட்டுக்கு இந்த ரிஷப லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய அதே சனிதான் பாக்கியாதிபதின்ற பேரும் வருது. இந்த சனிக்கு தான் ராஜயோகாதிபதின்ற இந்த லக்னத்திற்கு 9, 10 கேந்திரங்களுக்குடைய பெருங்கேந்திர கோணத்திற்குடைய ராஜயோகாதிபதின்ற அமைப்பும் வருது. தந்தை ஸ்தானாதிபதி, நான் சொல்கிறது புரியுதுங்களா? பாக்கியங்கள், சகல பாக்கியத்தையும் இவர் தானே தரணும், வேற யாரால தர முடியும்? சகல பாக்கியத்தையும், அந்த பாக்கியத்தை தராமல் போய்விடுவாரா? கிடையாது. இதே மாதிரி தான் ஒரு உபய லக்னம், இதுக்கு உபய லக்னத்திற்கு புதன் கேந்திர பாதக மாரகாதிபதி அப்படின்னு சொல்லப்படுது. 3 ரோலு. கேந்திர பாதக மாரகாதிபதி, கேந்திராதிபத்திய தோஷத்தையும் புதன் தருவார், பாதகாதிபதியாகவும் செயல்படுவார், மாரகாதிபதியாகவும் செயல்படுவார். அப்படின்னோடே இப்போ நான் இது மூணுத்தை சொன்ன உடனே மக்களுடைய எண்ணமோ இல்லை ஒரு ஜோதிட ஆர்வலர்களுடைய எண்ணமோ என்ன போகுதுன்னா, அவர் நல்லதே செய்ய மாட்டாரா, இவர் தராம வேற யார் கல்யாணத்தை தர முடியும், இவர் தராமல் வேற யார் கல்யாணத்தை தர முடியும்? இவர் தராமல் யார் வீடை தர முடியும்? வாகனத்தை தர முடியும்? நான் சொல்கிறது புரியுதுங்களா? இவர் தான் என் குழந்தைக்கு நல்லதை செய்யக்கூடிய நானே தான் என் எதிரிக்கு கெட்டதை செய்வேன். என் குழந்தைக்கு, என் மனைவிக்கு நல்லதை செய்யக்கூடிய நானே தான், புரியுதுங்களா, மனைவியோடைய ஃப்ரெண்டாக இருக்கட்டும் இல்லை மனைவியோடைய எதிரியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வித்தியாசமாக நான் தெரிவேன். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? அந்த கோர்ட்டை நம்ம எப்போ எடுத்து மாட்டிக்கிறோம்? நான் வந்து ஒரு சொசைட்டியில், இவர் இந்த புதன்னு வச்சுக்கிறத நான் தான் வச்சுக்கோங்க, ஒரு சொசைட்டியில் பாதகத்தை கொடுத்து வீட்டை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஒரு உதாரணத்திற்கு ஒரு நானும் என் மனைவியும் ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் குத்தி பேசுகிறாங்க, அது ஒரு அவமானமாக போகுது. நம்மளும் இந்த அந்தஸ்துக்கு உயரணும், நம்மளும் நல்ல வீடு வாங்கணும், நல்ல காரு வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை கொடுத்து காரையும் வீடையும் கொடுக்கிறவரும் இதே புதன் தானே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்போது எப்போ நல்லதை செய்வார், எப்போ கெட்டதை செய்வார் அப்படின்ற கேள்விக்கே இங்கே இடம் இல்லை. சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாதகாதிபதி நன்மையை செய்ய மாட்டாரான்னா செய்ய மாட்டாருன்றது தான் ஒரே வார்த்தை. ஏன்னா அவருக்கு எதிரியாக கருதக்கூடிய அமைப்பு, பாதகத்தை செய்யக்கூடியவர். அதுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த கோட்டு, ஒரு ப்ளூ கோட்டுன்னு வச்சுக்கோங்க, இல்லை சிகப்பு கோட்டுன்னு வச்சுக்கோங்க, இல்லை பச்சை கோட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த பச்சை கோட்டை எப்பொழுதெல்லாம் இவர் எடுத்து போடுறாரோ அவர் நன்மையை செய்வதற்கு இல்லை. மாறுதலாக அதே பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷப லக்னத்திற்கு அதே பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனிதான் பாக்கியாதிபதியாக செய்வார். அந்த பச்சை கோட்டை அந்த நீலக்கோட்டை கழட்டிட்டு வெள்ளைக்கோட்டை மாட்டிக்கொண்டு டாக்டராக இருக்க வைப்பார். அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அப்பாவிடம் பாக்கியத்தை, அப்பாவுடைய சொத்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். சகல பாக்கியத்தையும் அவர்தான் அனுபவிக்க வைப்பார். அப்போ இந்த இடத்துல அவர் பாக்கியாதிபதியாக செயல்பட்டாரா பாதகாதிபதியாக செயல்பட்டாரா அப்படின்றது தான் உங்களுடைய ஜோதிட ஞானத்தை பொறுத்து இருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து ஒரு டஃப்பு சப்ஜெக்டு. இந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப நம்மளுக்கு அந்த அந்த உள்ளே போகணும். நம்ம பாதகாதிபதியாக எப்போ செயல்படுறார், மாரகாதிபதியாக எப்போ செயல்படுறார், கேந்திராதிபதியாக எப்போ செயல்படுறார், இதுதானே jothidam. பாப்ப பாதகாதிபதி நன்மையை செய்ய மாட்டாரா? செய்ய மாட்டார். அவருக்கு அது விதிக்க அந்த கோட்டை, அந்த பச்சை கோட்டையோ ஒரு இவர் தான் பாதகாதிபதி, இப்போ இது நீலக்கோட்டை மாட்டிக்க, இந்த நீலக்கோட்டை அவர் மாட்டிக்கொள்ளும் பொழுது அவர் நன்மையை செய்வதற்கு இல்லை. ஒரு 10 நிமிஷம் நீலக்கோட்டை எடுத்து வச்சுட்டு அவர் பச்சை கோட்டை மாட்டிக்கும் போது நன்மை செய்வார் அதே ஆளு. அதுக்கு தான் நான் சொன்னேன், என்னுடைய பெற்றோருக்கு நான் பிள்ளையாகவும், என் மனைவிக்கு கணவனாகவும், என் குழந்தைக்கு நான் வந்து தகப்பனாகவும், புரியுதுங்களா? தகப்பனாகவும், என் குழந்தை, இப்போ நான் என் குழந்தையும் என்னுடைய குழந்தையோடைய ஃப்ரெண்டையும் நான் வந்து ஒரு இடத்துக்கு அழிச்சுன்னு போனேன்னா அந்த குழந்தையோடைய ஃப்ரெண்டுக்கு நான் காவலனாகவும், என் குழந்தையை விட அந்த குழந்தையோடைய ஃப்ரெண்டை காப்பாற்றும் அமைப்புகளுக்குள் நான் வந்து தள்ளப்பட்டு நான் வந்து I am his protector. நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் தான் காப்பாற்றணும், என்ன நம்பி அமைச்சிருக்காங்க. அப்போது பாதகாதிபதியாக அவர் என்ன செய்ய போகிறார்? இது உங்களுக்கு அறிவு கண்ணை தான் தூண்ட முடியும் என்னால். இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த அமைப்புக்கு போவீங்க. சரி, ஒரு உதாரணமே நான் போட்டுடுறேன், ஏன்னா சில சமயத்தில் நம்ம சொல்லும்பொழுது புரியாது. இது என்னை பின்தொடர்பவர்களுக்கு நன்றாக தெரிந்த ஜாதகம். 2023 எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கருப்பு நாள். இந்த அன்று இந்த ஜாதகர் இறந்து போனார். இவருடைய என்னுடைய நண்பன், 35 வருஷ பழக்கம், 35 வருட நண்பர், ரொம்ப சின்ன வயசுலேருந்து இறந்து போனார். இவர் இறப்பை முன்னதாகவே ஒரு 8 மாதத்திற்கு முன்னதாகவே என்னுடைய நண்பர்களிடம் சொல்லி, பயமாக இருக்குடா மச்சான்னு சொன்னேன். நான் சொன்னேன், மற்ற அதை சக நண்பர்கள்கிட்ட சொல்லி பயமாக இருக்குடா மச்சி அப்படின்றத நான் சொன்னேன். ஸோ நான் 15 நவம்பர் அப்படின்னு 15 நவம்பர்லேருந்து 20 நவம்பருக்குள்ளே நாள் குறித்தேன். அதுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய கண்டம் இருக்குது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம், அந்த தேதியை தாண்டினோம், அந்த தேதியை தாண்டினோன்னு 1ஆம் தேதியே தாண்ட முடியல. 1ஆம் தேதி தான் இறந்து போனார். இவருக்கு பாதகாதிபதி தான் சனி. இவருக்கு பாதகாதிபதி சனி. சரி, பாதகாதிபதி சனியாக இருந்து இவருக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, எங்கு பிரச்சனை, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய ஒரு அமைப்புகளாக வருது. எங்கே பிரச்சனை, என்ன பிரச்சனை? jothidam தெரிந்தவர்களுக்கு, ஜோதிடத்தை புரிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்குன்னு சொல்கிறத விட புரிஞ்சுக்கிட்டவர்களுக்கு, நான் ஜோதிட ஆர்வலர்களுக்கெல்லாம் சொல்ல, உண்மையான ஜோதிடர்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு மிதுன வீடு காலபுருஷனுக்கு என்ன அமைப்புன்றது. மிதுன வீடு காலபுருஷனுக்கு தொண்டை, கழுத்து தொண்டையை குறிக்கும் அமைப்பு.
அதே மாதிரி லக்னத்திற்கு 2ஆம் வீடு, சனியுடைய 10ஆம் பார்வை. இவருக்கு ரொம்ப மிக மிக தாமதமான திருமணம். 40 வயசுல தான் திருமணம் ஆச்சு. வலுக்கட்டாயப்படுத்தி திருமணத்துக்குள்ளே கொண்டு வந்து திருமணம் ஆச்சு. ஸோ கழுத்து பகுதியில் அவருக்கு கேன்சர், த்ரோட் பேச முடியாமல் போய் இந்த டியூப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டியூப்பில் கேன்சர். கேன்சரை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது வந்து செவ்வாய், குரு மற்றும் சூரியன் அப்படின்னு. அவருக்கு நடந்தது குரு தசையில் ராகு புக்தி, அதான் கடைசி புக்தி, அதோட இல்லை. குரு தசையில் ராகு புக்தி. இந்த குரு தசையில் ராகு புக்தி, செவ்வாய் சூரியன், செவ்வாயும் சூரியனும் பரிவர்த்தனை அமைப்பு தொடர்பு வந்துருச்சு பார்த்தீங்களா இந்த கேன்சர் அமைப்புக்கு. ஸோ வந்த உடனே, ஆனால் கேன்சர் அப்படின்றது ஆனால் எங்கே வருதுன்றது ஒரு பாயிண்ட் இல்லை, அதை தான் இந்த பாதகாதிபதி ட்ரிகர் பண்ணுறார். பாதகாதிபதி இந்த லக்ன மாரகாதிபதியுடன் சேர்ந்து, லக்னத்திற்கு மாரகாதிபதியுடன் சேர்ந்து இந்த இடத்துல அவர் பாக்கியாதிபதியாக என்ன பண்ணினார் அப்படின்றதுக்கு அப்புறம் வரேன். மாரகாதிபதியுடன் சேர்ந்து அவர் தொடர்பு கொண்ட இடம் இந்த இடம் மற்றும் வயிற்று வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடத்துனால இந்த டியூப் முதல்ல பேச்சு போச்சு, பேச முடியல. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அவருக்கு கட்டிகள் வந்து ஒரு கட்டி பர்ஸ்டாகி இறந்து விட்டார். குடும்பத்தையும் தாமதப்படுத்தினார். ட்ரெடிஷ்னலாக சொல்லிட்டு போயிடலாம், 7ஆம் வீட்டுக்கு சனி செவ்வாய் 2 பேருடைய பார்வை இதெல்லாம் இருக்கிறது தான். அதாவது நம்ம வந்து திருமணம் ஏன் நடக்கவில்லை அப்படின்றதுக்கு லக்னத்துக்கு 2ல் செவ்வாய், 8ல் சனி, அதுக்கப்புறம் வந்து 7ஆம் வீட்டுக்கு இந்த தொடர்பு அப்படின்றது ஜோதிட ரீதியாக சொல்கிறது. ஆனால் அடுத்த அமைப்புகளும் இருக்குது. ஏன்பா நடக்கலை, ஜாதகரும் ஒரு சில சமயத்தில் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவார், அதெல்லாம் இருக்குது. ஸோ அதை விடுங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளில் அவருக்கு இந்த தொடர்பை பெற்று வந்தது. ஸோ இதை நம்ம வந்து கவனிக்கணும். ஆனால் சரி, இந்த பாதகாதிபதியாக இவர் இதை செய்தார், இந்த இடத்தில் பாதக அமைப்புகளில் இவர் கரெக்டாக சனி அமைப்புகளுக்குள்ளே தான் இறந்தார். நாள் குறிச்சது சனியில தான் அந்த பாதகத்தை அந்த சனி தான் செய்யும் அப்படின்றத நான் ரொம்ப உறுதியாக சொன்னேன். சனி தான் செய்யும் அப்படின்னு அந்த அமைப்பில் தான் அவரும் இறந்து போனார். இது ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு சரி, இவருக்கு 9ஆம் வீடு ரொம்ப இயல்பாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 9ஆம் வீடு ரொம்ப இயல்பாக இருக்குது. 9ஆம் வீட்டுக்கு 9ல் உட்காந்துக்கிட்டு இருக்கார். இந்த அமைப்புகளில் இவருடைய அப்பாவும் சிறு வயதில் இறந்து விட்டார். உடனே என்ன பண்ணுவீங்க, கனெக்ட் உங்களுக்கு எப்படி வரும்னா, சூரியனை சனி பார்க்குது அப்படின்னு கனெக்டுக்கு வந்துடுவீங்க. 9ஆம் வீடு, 9ஆம் வீட்டு அதிபதி மற்றும் காரகன், இவங்க எல்லாம் மூணுமே கெட்டாதான் ஒரே சமயத்தில் அந்த அமைப்புகள் வருமே தவிர, ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், ஏன்னா இவங்க அப்பாரெல்லாம் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும்.
அப்பா மேலே அதிக பாசம் கொண்டவர்கள் தான் உண்மை. உடனே அப்போ சூரியனை சனி பார்க்குது, கருத்து மோதல் இருக்கும், அப்பா மேலே அந்த மாதிரி இருக்குன்னா கிடையவே கிடையாது. அப்பான்னா அவருக்கு உயிர், பிடிக்கும் பிடிக்கும். அப்பா அம்மானா அவருக்கு அப்படியே உயிர். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நம்ம சேர்ந்து பார்க்கணும். ஏன் அந்த அமைப்புகள் உயிர் அப்படின்றதெல்லாம் அடுத்த அமைப்புகள் இருக்குது. அது இந்த சப்ஜெக்டுக்கு தேவையில்லாத ஒரு அமைப்பு. பட் இருந்தாலும் அவர் பாக்கியாதிபதி, பாக்கியத்தை கொடுக்கணும். அந்த அமைப்புகளுக்கு 9க்கு 9 இருக்கிறதுனால அந்த அப்பா மேலே உயிர், புரியுதுங்களா? அண்ட் ரெண்டாவது 10க்கு 8 மறைந்து விட்டது அப்படின்னு எடுக்க முடியாது. 10ஆம் வீட்டு வேலையும் அவர் தானே செய்யணும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எங்களுடைய குரூப்லேயே முதல்ல வேலைக்கு போய் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு கொஞ்சம் தேடிக்கிட்டு இருந்த காலத்துலலாம் அவங்க தான் பண உதவியெல்லாம் செஞ்சு நிறைய பண்ணான். அந்த சுற்றுறதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலேயே வேலைக்கு போய் நல்லா ஒர்க் பண்ண ஐடி கம்பெனியில் ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். சாகர வரைக்கும் ஐடி கம்பெனியில் வேலையும் இருந்தது. சாகர அன்னி வரைக்கும் வேலை இருந்தது. வேலை பார்த்துக்கிட்டே இருந்தான். கேன்சர் வந்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்தான். ஸோ that is இது. அதை கொடுத்தது இந்த சனி தான். பாதகாதிபதியாக அவர் அதை செய்தாலும், அந்த இறப்பு அமைப்புகளுக்குள் எங்கே பிரச்சனைன்றதை கொடுத்தாலும், அவர் பாக்கியாதிபதியாக என்ன நன்மை செய்தார்? பணத்தை கொடுத்தார், நல்ல வீடை கொடுத்தார், 1க்கு 2 வீடை கொடுத்தார், நல்ல பதவியை கொடுத்தார். மேனேஜ்மெண்ட் ரோலில் தான் இருந்தான். நல்ல பதவியை கொடுத்தார், நல்ல அந்தஸ்தத்தை கொடுத்தார். இந்த இடத்தில் பாதகாதிபதி நல்ல பதவியை கொடுத்தார், அந்தஸ்தை கொடுத்தார், நல்ல வந்து தகப்பனிடம் நல்ல அமைப்பை கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு அறிவீனமோ அதுபோல்தான் நம்ம வந்து யோசிக்கணும். அதுங்க அதை கொடுத்தது ஒரு பாக்கியாதிபதி. அவர் அந்த நீல கலர் கோட்டை எடுத்துட்டு வெள்ளை கலர் கோட்டை போட்டுக்கும் போது அவர் கொடுத்த வேலை தசாபுக்திக்கு இணங்க. ஸோ பாதகாதிபதி நன்மையை செய்ய மாட்டாரா? செய்ய மாட்டார், வாய்ப்பே இல்லை, செய்யவே மாட்டார். அப்படி செஞ்சாருன்னா அவருக்கு பேர் அவருக்கு பாதகாதிபதி கிடையாது, கிடையவே கிடையாது. அவர் பாதகாதிபதியா நன்மை செய்கிறாரா இல்லை 11ஆம் அதிபதியா? அதையும் சேர்த்து போட்டுறேன். சில சமயத்தில் வந்து உங்களுக்கு அதுவும் புரியுதில்லை, ஒரு சில அமைப்புகள் இருக்கும். நான் 10 ஜாதகம் வச்சுருக்கேன், 15 ஜாதகம் வச்சுருக்கேன், தர்க்கத்துக்கு வரியா இல்லை இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க தோணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? 10 ஜாதகம் வச்சுருக்கேன், 15 ஜாதகம் வச்சுருக்கேன், தர்க்கத்துக்கு வரியா?
இவங்கெல்லாம் மேஷ லக்னம் 11ஆம், அதாவது சர வீட்டுக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி. அவரே லாபாதிபதின்ற பேரும் அவருக்கு தான். அவரை தவிர வேற யாரால லாபத்தை தர முடியும்? அவரை தவிர வேற யாரால வெற்றியை தர முடியும்? அவரை தவிர வேற யாரால ஆசையை தர முடியும்? அந்தந்த கோட்டை மாட்டிக்கொள்ளும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும், இரு ஆதிபத்தியம் வேற அவருக்கு. அதே மாதிரி தான் இதை நான் இந்த ரிஷப லக்னத்துக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த மிதுன லக்னத்துக்கு குரு, இவரை தவிர வேறு யாரால கல்யாணத்தை தர முடியும்? இவர் தான் கல்யாணத்தை தந்தாகணும். அந்த குரு தான் கல்யாணத்தை தந்தாகணும். அந்த குரு தான் தாம்பத்திய அமைப்புகளுக்குள்ளே வரணும். அதுக்கு சுக்கிரனும் இடம் கொடுக்கணும். எவ்வளவு இருக்கு, சுக்கிரனும் இடம் கொடுக்கணும். எல்லாம் வரும்போது இவர் செய்வார். ஆனால் அதே சமயத்தில் இவர் பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் தவறு. பாதகத்தை செய்ய மாட்டார்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் தவறு. இதே போல் தான் அந்த 6, 8ஆம் அதிபதிகளுடைய தொடர்பையும் நான் சேர்த்து சொல்கிறேன். எந்த சமயத்தில் அவர் 6, 8ஆம் அதிபதிகளாக போத்திக்க போகலாம், அந்த கோட்டை போட்டு போகிறாங்கன்ற அமைப்புகளில். ஸோ இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாதகாதிபதின்ற பேரில் இருக்கும் பொழுது அந்த கோட்டை மாட்டிக்கொள்ளும் போது அவர் நல்லதை செய்வதற்கு இல்லை. கைதேர்ந்த ஜோதிடர்கள் கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. எடைப்பட்டவர்கள் ஒரு சில பேருக்கு தர்க்கம் இருக்கலாம். அதை இப்போ அவங்க இன்னும் போக போக அவங்களுடைய அமைப்புகள் புரிய புரிய வந்து சரியாயிடும். எந்த சமயத்தில் அவர் பாதகத்தை செய்ய போகிறார், எந்த சமயத்தில் அவர் வந்து பாக்கியத்தை செய்ய போகிறார், எந்த சமயத்தில் அவர் வந்து திருமணத்தை கொடுக்க போகிறார், எந்த சமயத்தில் வெற்றியை கொடுக்க போகிறார், எந்த சமயத்தில் ஆசையை கொடுக்க போகிறார், எந்த சமயத்தில் முதல் மனைவி போனாலும் இரண்டாவது மனைவி 11ஆம் வீடுன்னு சொல்ல போகிற அமைப்பை தரப்போகிறார். இருக்குல்ல, அவர் தானே தந்தாகணும். கையில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதான் ஒரு நம்மக்கிட்ட வந்து இப்போ ரொம்ப சிம்பிள். இன்னொரு உதாரணமும் கொடுத்துட்றேன். வைரக்கல், தங்கக்கல், வெள்ளிக்கல், செம்பு, நார்மலான கருங்கல், அத்தனை கல் கையில் இருக்குது. லக்னாதிபதி தசாநாதன் வைரக்கல்லை கொடுன்னு கொடுக்கும்போது வைரக்கல்லை கொடுப்பாரு. அந்த கோட்டை போட்டு வெள்ளை கலர் கோட்டை போட்டுன்னு வைரக்கல்லை கொடுப்பாரு. தசாநாதன் என்ன பண்ணுவார்? ஆஹா, இந்த சமயத்தில் நீ எனக்கு வைரக்கல், தசாநாதனோ இல்லை புக்திநாதனோ what ever it is, எனக்கு வெறும் கருங்கல்லை கொடு அப்படின்னா அந்த கருங்கல்லை கொடுப்பார். அப்போ தான் பாதகாதிபதியாக எடுத்து கோட்டை போட்டுப்பார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ எந்த கல்லை கொடுக்க போகிறார்ன்றதை அந்த புக்திநாதரும் அந்த தசாநாதனும் தான் தீர்மானிப்பார். மற்றும் பாதகாதிபதிக்கு கிடைக்கப்பெற்ற தொடர்பு, பாதகாதிபதியாக வேலை செய்ய போகிறாரா, நல்லதாக வேலை செய்ய போகிறாரா, எவ்வளவோ விஷயம் இருக்குது. பாதகாதிபதிக்கு 6, 8ஆம் அதிபதியுடைய தொடர்பு இருந்தும் நல்லதை செய்யதை பார்த்துருக்கேன். தசாநாதன் நல்லா இருக்கும் பொழுது பாதகாதிபதிக்கு 6, 8 தொடர்பு இருந்தும் அவர் அந்த இடத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சர வீடுகளாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் சரலக்னமாக இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் மறைமுகமாக ஷேர் மார்க்கெட் அமைப்புகளுக்கு கொடுக்க திடீர்னு பணத்தை கொட்டுவாங்க.
பணத்தை கொட்டுவாங்க. அந்த இடத்துல தான் அவர் வந்து 11ஆம் அதிபதியாக செயல்படுவார். 6, 8ஆம் அதிபதியை தொடர்ந்த இது பண்ணவர். ஸோ யானை கர்றம்னா குதிரைக்கு குர்றம்னு எடுக்கவே எடுத்துடாதீங்க, அது ரொம்ப தவறாக போய்விடும். உங்களுடைய புரிதலை, நான் சொல்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறது உங்கள் கையில் இருக்குது. இந்த வீடியோவை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்க முடியவே முடியாது. என்னாலையும் ஒரு வீடியோவில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கருத்தெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் நல்ல கண்டென்ட்டை ஷேர் பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ இப்போ பாதகாதிபதி பற்றி ஒரு புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்போ அவர் பாதகாதிபதியாக கோட்டை போட்டுக்க போகிறார், அந்த சட்டையை போட்டுக்க போகிறார், எப்போ பாக்கியாதிபதியாக போட போகிறார், எப்போ 11ஆம் அதிபதியாக போட போகிறார்ன்றது அந்தந்த தசாநாதன் புக்திநாதன் கிட்ட இருக்குது, மற்றும் பாதகாதிபதிக்கு கிடைக்கப்பெற்ற தொடர்புகள் கிட்ட இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு புரிஞ்சிடலாம் ஜோசியம். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.